Rajini நடிப்பில் ஞானவேலின் இயக்கத்தில் வேட்டையன் திரைப்படம் தயாராகி வருகிறது. இந்த படத்தில் நடிக்கும் fahadhfassil தன் கதாபாத்திரம் பற்றி பேசியிருக்கிறார். ரஜினிகாந்த் jailer படத்திற்கு பிறகு லைகாவின் தயாரிப்பில் ஞானவேலின் இயக்கத்தில் வேட்டையன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். ஜெய்பீம் என்ற படத்திற்கு பிறகு ஞானவேல் இயக்கும் படம் என்பதாலும் அவர் ரஜினியுடன் கூட்டணி அமைத்திருப்பதாலும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இதையடுத்து அனிருத்தின் இசையில் உருவாகும் இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து fahadhfassil, அமிதாப் பச்சன், ராணா என இந்திய திரையுலகில் இருக்கும் முன்னணி நடிகர்கள் பலரும் நடித்து வருகின்றனர். பொதுவாக rajini multi star படங்களில் நடிக்காமல் இருந்த நிலையில் jailer படத்திற்கு பிறகு தன் கொள்கையை மாற்றிக்கொண்டார் என்றே தெரிகிறது. jailer திரைப்படத்தில் மோகன்லால், சிவராஜ்குமார் என பலர் நடித்திருக்க அந்த படம் இந்திய அளவில் மிகப்பெரிய வசூலை ஈட்டியது. எனவே வேட்டையன் திரைப்படத்திலும் அமிதாப் பச்சன், fahadhfassil என பலர் நடிப்பதால் இந்த படமும் இந்திய அளவில் மிகப்பெரிய வசூலை ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வேட்டையன் திரைப்படம் என்னதான் ஞானவேலன் ஸ்டைலில் அழுத்தமான கதைக்களத்தில் உருவாகி இருந்தாலும் ரஜினியின் படங்களில் இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் இந்த படத்திலும் இருக்குமா. ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் rajini போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறார். படப்பிடிப்பு தளத்தில் அவர் போலீஸ் வேடத்தில் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வந்தது. அதைத் தொடர்ந்து rajini இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிப்பதாக நமக்கு தெரிய வந்தது. மேலும் இந்த படத்தில் ரஜினியின் மகனாக fahadhfassil நடிப்பதாகவும் பேசப்பட்டு வந்தது. இவர்கள் இருவரும் ஒன்றாக நடித்துக் கொண்டிருப்பதை போல புகைப்படங்களும் இணையதளத்தில் கசிந்திருந்தது. இந்த நிலையில் மாமன்னன் படத்திற்கு பிறகு தமிழ் சினிமாவில் fahadhfassil அவர்களின் மார்க்கெட் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்திருக்கிறது. ரத்னவேல் என்ற கதாபாத்திரத்தில் கனகச்சிதமாக பொரிந்து நடித்திருந்தார் fahadhfassil. அந்த படத்திற்கு பிறகு தற்போது fahadhfassil ரஜினியுடன் இணைந்து வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் fahadhfassil எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருந்து வருகின்றனர். மாமன்னன் படத்தில் fahadhfassil வில்லனாக நடித்து வரவேற்பை பெற்றதால் இந்த படத்திலும் அவர் வில்லனாகத்தான் நடிப்பார் என பேசப்பட்டு வந்தது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் fahadhfassil வேட்டையன் படத்தில் தான் நடிக்கும் கதாபாத்திரம் பற்றி பேசியிருக்கிறார். வேட்டையன் திரைப்படத்தில் சீரியஸான ரோலாக இல்லாமல் காமெடியான ஒரு கதாபாத்திரத்தில் தான் fahadhfassil நடிக்கிறாராம். ஆனால் இதை ரசிகர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. fahadhfassil வேட்டையன் படத்தில் வில்லனாகத்தான் நடிப்பார் என நினைத்துக் கொண்டிருந்த ரசிகர்களுக்கு தற்போது இவர் காமெடியான ரோலில் நடிக்கிறார் என சொன்னதும் சற்று ஆச்சரியமாகவே இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு fahadhfassil காமெடியான ரோலில் நடிக்கிறார் என்பதால் ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.